தமிழில் குடமுழுக்கு நடத்தணும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டே வரோம். இப்போ அடுத்து வந்து திருச்செந்தூரை தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துலேயும் ஜூலை பதினாலாம் தேதி இருக்கு. இப்போ அதுக்கு எப்படி வந்து நம்ம ஆதரவு கொடுக்கலாம்?
இல்லை, நீங்க உங்க கேள்வி தமிழில் குடமுழுக்கு அப்படின்னு தொடர்ந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு வர்றோம்னு சொல்றீங்க. இது எங்களுடைய கோரிக்கை இல்லை. உலகில் மிக மூத்த ஒரு தேசிய இனம், ஒரு தமிழ் பேரினத்தினுடைய அடிப்படை உரிமை அப்படின்னு கூட சொல்லக்கூடாது, உயிர் உரிமைன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு தேசிய இனங்களினுடைய உயிர் உரிமை அவனுடைய மொழி. இப்ப நான் உங்க எல்லார்ட்டையும் கேட்கிறேன், இது என் நாடு தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு பேரை தவிர, தமிழ்நாடுங்கிற பேரை தவிர வேற ஏதாவது அடையாளம் இருக்கா சொல்லுங்க? யாராவது சொல்லுங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறதுக்கு இந்த நாட்டுக்குள்ள ஒரு அடையாளம் காட்ட முடியுமா? தமிழே இல்லைன்னா எப்படி அது தமிழ் நாடாகும், தமிழர் நாடாகும்? எங்க அடையாளம்னு ஏதாவது இருக்கா? எங்க அடையாளம், எங்க முன்னோர்களுக்கு இருக்கிற அடையாளம், எங்க வீரப்பெரும்பாட்டியார் வேலுநாச்சியாருக்கு எந்த அடையாளம் இருக்கு? எவ்வளவு எந்த இடத்துல சிலை இருக்கு? மற்றவர்களுக்கெல்லாம் எவ்வளவு அடையாளம் இருக்குது? எங்க பாட்டனார் மருதுபாண்டியருக்கே தெப்பக்குளத்துல சிலை வந்தது. எங்க ஐயா சேதுராமன் இல்லைன்னா, அந்த அவர் போராடலைன்னா அதுவும் வந்திருக்காது. அவருக்கு முன்னாடி எங்க பாட்டன் பூலித்தேவன் தந்த நெற்கட்டும் செவல தான் நாங்க போய் மாலை போடணும். வேற ஒரு இடத்துக்கும் போக முடியாது, ஒண்ணும் இல்லை. அழகுமுத்துக்கோனுக்கே இவங்கெல்லாம் வந்து சண்டை போட்டதுனால சென்னையில ஒரு சிலை எங்க பாட்டனாருக்கு. தீரன் சின்னமலைக்கு அவங்க எல்லாம் வந்து சண்டை போட்டதுனால போராடி போராடி எங்க அடையாளங்களை ஒண்ணு ஒன்னா நம்ம மீட்டுட்டு வந்துருக்கு. அதுல இப்போ இப்போ மொழி, நீங்கெல்லாம் தன்மானமிக்க தமிழினம் எழுந்ததுன்னா இது இது இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவமானம்னு பாருங்க. ஒரு ஒரு இனம் தன் தாய்மொழியில் தன் இறைவனுக்கு முன்பு வழிபட முடியாதுங்கிற ஒரு நிலை, தன்னுடைய தாய்மொழியில் படிக்க முடியாது, வழக்காட முடியாதுங்கிற ஒரு நிலையை பெற்றிருந்தால் அந்த இனம் உலகில் மிக கீழான அடிமை இனம்னு பொருள். தாய்மொழியில உரையாடி கொள்ள முடியாது, தாய்மொழியில் தன்னுடைய கருத்தை பகிர்ந்து கொள்ள முடியாதுங்கிற நிலைக்கு வீழ்ந்துருச்சு அப்படின்னா ஒரு கேள்விதானே.
Good afternoon, Indigo passengers. May I have your attention, please?
இமய முளை இமய வரைக்கும் பரவி இருந்த இனக்கூட்டம் அது. நாம சொன்னாலும் நீங்க பெருமைக்கு பேசுறீங்கன்னு சொல்லலாம்.
This is last and final boarding call. I repeat, this is the last and final boarding call for passengers traveling on Indigo flight S P seven six eight four to Chennai.
ஆனால் அம்பேத்கரே அரசியல் சாசனத்தை வகுத்து கொடுத்த அறிவாசானே பதிவு செய்தார்.
Repeating, seven six eight four to Chennai passengers, kindly proceed to gate number six in the counter immediately to check in properly.
அது எப்படி காலடியில குறுகுச்சு ஒரு தேசிய இனம்? இவ்வளவு தூரம் வந்து உணர்வை இழந்து உரிமை இழந்து அடிமையா நிக்க காரணம் என்ன? இருக்குல்ல. சொல்லும் போது தமிழ் கடவுள் முருகன் சொல்றீங்க, அப்புறம் தமிழ்ல வழிபாடு செய்யறது உங்களுக்கு என்ன வலிக்குது? தமிழிலும் அப்படிங்கிறீங்க. என்ன பிச்சு போனா போதுன்னா நான் ஆப்பிரிக்கா அமெரிக்கால கேட்கிறேன், இல்ல அருகில் இருக்கிற ஆந்திரா கேரளா கர்நாடகா ஐயப்பன் கோயில்ல தமிழ்ல வழிபாடு அப்படின்னு நான் போராடுறேன்னா, இல்ல வெங்கடாசலபதி கோயில்ல தமிழ்ல வழிபாடு. முதல்ல திருமால் யாருன்னே முடிவுக்கு வர மாட்டேங்கிற.
திருமால் தமிழ் இறையா இல்ல வேறையா? சிவன் தமிழினம் மூதாதை தமிழினுடைய இறைவனா வேற யாருமா? சரி, அறுபத்தி மூன்று நாயன்கால பிறமொழியாளர்கள் யாராவது சொல்லுங்க. திருமாலை பாடிய பனிரெண்டு ஆழ்வார்கள்ல வேற யாராவது சொல்லுங்க, தமிழர் அல்லாது. கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனம், இறைவனை இரவல் கொடுத்த ஒரு இனத்துக்கிட்ட நீ சேட்டை பண்ணிட்டு அதிகாரம் வந்ததுனால தமிழ்னு சொல்றோம். போனா போனா பிச்சை போடுறோம். அப்படியா? திருமண வீட்டுக்கு போனா பிச்சைக்காரன் பத்து பேர் உட்கார்ந்து இருந்தா எல்லாரும் சாப்பிட்டு முடிச்ச மிச்சம் இருந்தா உங்களுக்கு போடுவாங்க, இருங்க. அப்படியா? அப்படியா? அது இது என் நிலம், இது என் இறை, என் மொழி, என் உரிமை. இது இதுல வழிபடணும். சிங்கப்பூர்ல இருந்து நான் இங்க பயணம் செஞ்சு வந்தா தமிழ்ல வானூர்தியில அறிவிப்பு இருக்கு. மலேசியால இருந்தா தமிழ்ல அறிவிப்பு இருக்குது. அரபு நாடுகள் இருந்து வந்தா அறிவிப்பு இருக்குது. அது எனக்கு மகிழ்ச்சி. சரி, வேற ஒரு நாடுல இருந்து நான் வரும்போது என் நாட்டுக்குள்ளேயே என் இறைவனுக்கு முன்பே சொல்லுங்க, இறையனாரும் எம்பெருமான் முருகவேலும் கட்டி காத்த தமிழ்ச் சங்கம்ங்கிறான். அகத்தியரும் கட்டி காத்த தமிழ்ச் சங்கம்ங்கிறான். சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த முன்னோர்கள் நாங்க, எங்க கூட்டம். இன்னைக்கு வந்து அதே சங்கம் வச்சு சாதி வளர்க்கறதுனால இவன் ஆட்டம் காட்டிட்டு இருக்கான்.
சார், தமிழ் கடவுள் வந்து கருணாநிதி தான். ஐந்து முறை ஆண்டதுனால அவர் தமிழ் ஆண்டவர் அப்படின்னு சொல்லி அன்பில் மகேஷ்.
கேட்டுட்டு ஒருத்தருக்கும் கோபம் இல்லைல்ல. அப்போ ஒரு இன உணர்வு மான உணர்வு கெட்டு போன ஒரு ஈன கூட்டமா நம்ம மாறிட்டதுனால எதையும் பேச முடியுது. ஏன் இங்க கட்டின நூலகத்துக்கு இருநூறு கோடி நூத்தி ஐம்பது கோடியில கட்டின நூலகத்துக்கு எங்க தாத்தா வள்ளல் பாண்டித்துரை தேவர் பேரை வைக்க முடியாது, எங்க பாட்டனார் பேரை வைக்க முடியாத? அவன் நான்காம் தமிழ்ச்சங்கம் வச்சான். இன்னொரு பாட்டன் கப்பல் ஓட்டும் போது ஒரு லட்சம் ரூபாய் அன்னைக்கு நன்கொடையா கொடுத்தான். வள்ளல் பாண்டித்துரை தேவர் தானே, அவர் பேரை வைக்க கூடாதா? ஜல்லிக்கட்டுக்கும் ஐயா கருணாநிதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன் எங்க தாத்தா மூக்கையத்தவர் பேரை வைக்க கூடாதா? ஏன் எங்க அடையாளம் வந்துருமில்ல? சரி, இந்த இந்த விண்ணூர்தி நிலையத்துக்கு பேர் வைக்கணும், முத்துராமலிங்க தேவர் மூக்கையத்தவர் வச்சா தானே பிரச்சனை உனக்கு. பாண்டியன் நெடுஞ்செழியன் வையவனா கேள்வி கேட்டா பாப்போம், உனக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு தமிழன் பேசுறத பாருங்க. ஒரு தமிழர்கள் கருணாநிதி தான் தமிழ் கடவுள்னு சொல்றதை கேட்டுக்கிட்டு இந்த சனம் எல்லாம் தன்னலவாதிகள் பெருகி போய் நத்தி பிழைக்கிற கூட்டம், அற்ப பதவிக்கு அலைகிற கூட்டம் பெருகுனதுனால இந்த இனம் வந்து அவமானப்பட்டு நிக்குது. இந்த இனம் தான் உலகத்துல தன்மானத்துக்கு இயக்கம் கண்டுச்சு, சுயமரியாதைக்கு இயக்கம் கண்டுச்சு, அவமரியாதை சின்னமா இன்னைக்கு அவமானத்தின் அடையாளமா உலகத்துல அலைகிற இனமும் அலைகிற இனமும் இதுவாதான் இருக்குது. மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த ஒரு இனத்தின் கூட்டம் இன்னைக்கு மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனத்தின் கூட்டம். வெள்ளைக்காரன் துப்பாக்கி வச்சிருக்கான், பீரங்கி வச்சிருக்கான், ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து சுடுவான், மூணு கிலோமீட்டருக்கு அங்கிருந்து குண்டை வச்சு போடுவான்னு தெரியுமில்ல. எங்க பாட்டங்களுக்கு தெரியாதா? சின்னமலைக்கு தெரியாதா? பூலித்தேவனுக்கு தெரியாதா? எங்க பாட்டி வேலுநாச்சியார் மருதிபாண்டி அழகுமுத்துக்கோனுக்கு சுந்தரலிங்கத்துக்கு வெள்ளையத்தேவனுக்குலாம் தெரியாதா? இல்ல பண்டாரவண்ணியனுக்கெல்லாம் தெரியாதா? கட்டபொம்மனுக்கு தெரியும். ஏன் போனா மான தமிழனுக்கு மரணத்தை விட மானம் பெரிதுன்னு போனா சாபம்னு தெரிஞ்சும் போய் சத்தான். சரணடைஞ்சு நம்ம வாழ்றதை விட சண்டையிட்டு சாவது மேலானதுறான்னு போனான்.
அடிமை வாழ்வினும் உரிமை சாவு மேலானதுன்னு போனான். அந்த இனத்துல பிறந்த கூட்டம் இன்னைக்கு அற்ப ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஒரு வாரிய பதவி, இதுக்கு போய் முட்டிக்கால் போட்டு நின்னுக்கிட்டு கேவலப்பட்டுக்கிட்டு, அதை விட கொடுமை அவனுக்கு வக்காலத்து வாங்கி பேசுறது. ஒருத்தன் செய்யற எல்லா தவறையும் சகித்துக்கிட்டு, மாவீரன் சுபாஷ் சந்திர போஸ் சொல்றாரு, ஒரு அரசியல் கட்சி, ஒரு தலைமை, ஒரு இயக்கம், அதுல சேர்ந்துட்டதுனாலே அதுல இருக்கிறதுனாலே அது செய்யற எல்லா தலைவரையும் சகித்து கொண்டு வாழ்வதான் தான் தேசப்பற்றுனா, அந்த தேசப்பற்று என் கால் செருப்புக்கு சமம்ங்கிறான். எல்லா அநீதியும் சகித்து கொண்டு இருக்கிறதுக்கு பேரு தான் இது ஜனநாயகம்னா. அது எப்படி எப்படி இது எது வேணாலும் பேசலாம். செம்மொழின்னு ஐயா கருணாநிதி அவர்கள் பிறந்தனால நீங்க கொண்டாடணுங்கிறீங்க. செம்மொழிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? எங்க மொழி இருக்கு? செம்மொழின்னு சொல்லிட்டீங்க. தமிழ் செம்மொழியா இருந்ததா சொன்னதுனால ஆனதா? அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. எங்க அடமானம் இருந்துச்சா? என் மொழி பிறந்து சிறந்த மொழிகள் உலகத்தில் உண்டு. சிறந்த பிறந்த மொழி உலகத்தில் என் மொழி மட்டும்தான். எல்லா மொழியும் மனிதனால் பேசப்பட்டது, உருவாக்கப்பட்டது. இயற்கையின் மொழி, இறைவன் பேசிய மொழி உலகில் ஒரே மொழி தமிழ் தான். இதுல அவர் மொழி அப்படி கொண்டாடணும்னு ஏன் எங்க முன்னோர்களை மொழியை காக்க போராடணும் இல்லையா? இந்த மொழி செத்து விடுமோன்னு செத்த நடராஜன் அவன் இறந்த நாள் தான் தமிழ் மொழி நாள்னு இருக்கணும், செம்மொழி நாள்னு இருக்கணும். உலகிற்கே ஒரு அறநெறியை தந்த ஒரு பெருமகனார், வள்ளுவ பெருமகனார் பிறந்த நாள்ல அதை அதை கொண்டாடுங்க. அப்படிதானே கொண்டு வந்திருக்கணும். ஏன்னா அந்த பெருமை தமிழனுக்கு வந்துடும். உங்ககிட்ட கேக்குறேன், எல்லாம் மதுரையில வாழ்றீங்க, சிவன் கீழடியில தோண்டப்பட்ட ஒரு இனக்கூட்டம் எங்கேயாவது ரெண்டே ரெண்டு ஏக்கர்ல வாழ்ந்திருக்குமா? ஆயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர், இருநூறு ஏக்கர், முன்னூறு ஏக்கர்னு கூடி கூடி தானே வாழ்ந்திருக்கும். அப்ப கீழடியில ரெண்டே ரெண்டு ஏக்கரை தோண்டிட்டு எதுக்கு மூடிட்டு போன? யாராவது பதில் சொல்லுங்க. ஏன் மிச்சம் இருக்கிற எண்ணூறு இருநூறு ஏக்கர்ல தோன்றது உனக்கு என்ன பிரச்சனை? ஏன்னா தமிழரின் தொன்மம், தமிழரின் வரலாற்று பெரும் அடையாளங்கள், பெருமை உலகத்துக்கு வந்துடும். இன்னும் யாரப்பா மோகன்ஜாராவா பேசிட்டு இருக்கிறா, அதே பேசிட்டு இருக்கிறா, அதுவே தமிழர் நாகரிகங்கிறான். ஆனா அதை விட்டு கொடுக்க உனக்கு முடியல. அங்க என்னுடைய ஜல்லிக்கட்டு காலையில வந்து அந்த காசு இருக்குது, எல்லாம் இருக்குது, அதை காட்டுக்க முடியல. நாகரிகம் தமிழன் பண்பாடுன்னு சொல்ல உனக்கு என்ன வலிக்குது? நாக்கு சுளிக்கிறமா? ஏன்னா அந்த பெருமை எனக்கு வந்துடக்கூடாது. வந்தா நான் நிமிந்துருவேன், நான் யாருன்னு தெரிஞ்சிடும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய இயக்கத்தனம், எவ்வளவு பெரிய ஏமாற்று. இன்னைக்கு தான் தெரியுதா கீழடி தமிழரின் தாய்மடின்னு? எப்படி எந்த பெருமையும் தமிழனுக்கு இருந்துடக்கூடாது, எதுவும் இருந்துடக்கூடாது. இவை பேச மாட்டான். சிங்கார வேலரையோ ஜீவானந்தத்தையோ மறைமலை அடிகரையோ யாரையும் பேச மாட்டான். இவன் தெய்வ திரும்ப முத்துராமலிங்கத்தேவரையோ ஒரு கா திரு தாத்தா காமராஜரையோ மாடு இழுக்க திணறுகிற அந்த மண்ணின் விடுதலைக்கு ஒரு செக்க இழுத்தான் என் பாட்டன் வ உ சி. ஒருத்தன் பேசுறான் அந்த நாட்டுல, வல்லபாய் பட்டேல பேசுறவ வரலாற்றுல என் பாட்டன் வ உ சியை பேசுறானா? ஒரு மனிதன் இந்த அளவிற்கு ஒரு நாட்டின் விடுதலைக்கு உழைச்ச ஒரு ஒரு மனிதனை சொல்லு பார்ப்போம். ஒரு மனிதனை தன் சொந்த சொத்தை எல்லாம் வித்து விட்டு நாட்டின் மானங்காக்க கப்பல் ஓட்டின ஒரு மகான் யாரையாவது ஒருத்தனை சொல்லி சொல்லு பார்ப்போம். எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசி காலத்துல மண்ணெண்ணை வித்து சாப்பிட்டான் வறுமையிலங்கிறது எவனுக்காவது இருக்காங்க வரலாறு? ஐயோ, வந்தோம் போனவெல்லாம் நாட்டை ஆண்டுட்டு ரெண்டு ரெண்டு ஏக்கர்ல கடற்கரையில கல்லறை வச்சு படுத்திருக்க.
Please. This is the last and final boarding call.
எங்கடா இருக்கு எங்க அடையாளம்? எங்க பாட்டனுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க?
I repeat, this is the last and final boarding call.
இந்த நாட்டு விடுதலைக்கு போராடி செத்தவனுக்கு ஏதாவது அடையாளம் வச்சிருக்கியா நீ?
Passengers traveling on Indigo flight six E
மரப்பாச்சி பொம்மை தண்டி என் அரண்மனை வாசல்ல இருக்கு சிவகங்கையில எங்க பாட்டிக்கு வேலுநாச்சியாருக்கு சிலை ஏறி மாலை போட ஏணி வச்சிருக்கியா நீ?
traveling to Chennai passengers gate number six immediately because any further delay.
கொலை வரி வந்துரும். சரி, சரி.
கீழடியில் அமர்நாத் வந்து தொடர்ந்து பல இடங்கள்ல பணியிட மாற்றங்கள் செஞ்சுட்டே இருக்காங்க. அந்த ஆய்வு நடத்தின அமர்நாத்தை
இல்ல, அவர் ரிப்போர்ட்டை வந்து திரும்ப கரெக்ட் பண்ணி சப்மிட் பண்ண சொன்னாங்க. இப்போ அதுக்குள்ள வந்து அவர்
தொடர்ந்து பணியிட
இதெல்லாம் நீங்க அண்ணன்ட்டே கேளுங்க. உங்களுக்கு எனக்கு வர கோவம் ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? அதே ரத்தம் தானே எனக்கும் ஓடுது உங்களுக்கும் ஓடுது. இன உணர்வு மான உணர்வு கொண்டு இந்த இனம் எழுச்சி வரலாம், இதுதான் நடக்கும். திட்டமிட்டு மறைக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல? அப்புறம் நமக்கு எதுக்கு இந்த எதுக்கு என்ன எதுன்னு ஆயிர போகுது? சாகிறதுன்னு ஆயிருச்சு, அது மா தன்மானத்தோட செத்துட்டு போண்டிதானே.
Indigo passengers kind attention please. This is boarding call on Indigo for passenger name Mister Ashfaq Hamid.
இவன் என்ன இருக்கு? எப்படியும் வரப்போகுது மரணம், எப்படியும் சாக போறோம்.
Passenger name
நாம் நம்ம உயிரோடு இருக்கும்போது சாவு வராது, சாவு வரும்போது நம்ம உயிரோடு இருக்க போறது இல்லை. எதுக்கு பயப்படணும்?
gate number three.
எதுக்கு பயப்படணும்?
Passenger name Mister Ashfaq
அவன் மாத்துவான், அதிகாரியை மாத்துவோம். தெரியுது இல்ல நம்மளுக்கு செய்யறாருன்னு தெரியுது இல்ல?
number three.
கள்ள கள்ள மதுங்கிறா, கள்ளச்சாராயம் காய்ச்சி கொடுத்தவனுக்கு பத்து லட்சம் செத்தவனுக்கு கொடுக்குறா. சாராய ஆலை வச்சு காய்ச்சி விற்கிற முதலாளி கல்லை எப்படி மதுன்னு சொல்லலாம்? யாராவது சொல்லு, ஒருத்தன் கேளு. அது பசும்பால், இது பணம்பால். புள்ள தின்னுட்டு பா தண்ணியை குடிச்சிட்டு பாலை கறக்குது பசு, இது தண்ணியை குடிச்சிட்டு பாலை கறக்குது பனை. இயற்கையின் அருங்கொடை. இந்திய மருத்துவ கழகம் சொல்லுது உணவின் ஒரு பகுதின்னு, அரசியலமைப்பு சொல்லுது அது உணவின் ஒரு பகுதின்ட்டு, உணவு பாதுகாப்பு இயக்கம் சொல்லுது, அந்த கழகம் சொல்லுது இப்ப உணவின் ஒரு பகுதி கல்லு மது இல்லைன்ட்டு. நீ கள்ள மதுன்னு சொல்லு சொல்லு விடு. டாஸ்மாக் இருக்கிற சரக்குக்கு பேர் என்ன சொல்லு? அதை காய்ச்சி விற்கிறவன் யாரு சொல்லு? இந்தியாவில எல்லா மாநிலத்திலையும் கல் இருக்கும்போது என் மாநிலத்துல மட்டும் எதுக்கு தடை? இங்க மட்டும் எப்படா கல்லு மதுவாச்சு? நான் எங்க ஆத்தாள் அப்பனுமாடா கண்டுபிடிச்சாங்கல்ல. இன்னைக்கு பல ஆயிரம் ஆண்டுகளா என் பரம்பரை பரம்பரையோடு இருக்கிற ஒன்று. இங்க கரும்பு, வாழை, அது மாதிரி தென்னை, பனை. பனை என்னுடைய தேசிய மரம், என்னுடைய அடையாளம். அத கல்லு மதுன்னு சொல்லி குதிக்கிற. ஏன்னா கல்லை குடிச்சிட்டு போயிடுவான், உன்னோட வியாபாரம் படுத்துக்கிறோம். நீ காய்ச்சற ஆலையில் விற்கிற சரக்கு விலை குறைஞ்சிரும், வியாபாரம் குறைஞ்சிரும், உனக்கு வர்ற லாபம் பல ஆயிரம் கோடி. இந்த கேட்கறதுக்கு ஒருத்தன் கிடையாது.
நான் உங்ககிட்ட கேட்கிறேன், நீங்க ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணாவும் தான் போதைப் பொருளை வித்தாங்களா? ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா? இந்தியா முழுமைக்கு இருக்கு இந்த போதைப் பொருள் கலாச்சாரம், கொக்கைன் அதெல்லாம். மும்பையில நீங்க அதானியுடைய போர்ட்ல இருபது லட்சம் கோடிக்கு மேல இருபது லட்சம் கோடிக்கு மேல அந்த போதைப் பொருள் வந்து நின்னதுங்கிறது நீங்க பாத்தீங்க. இருபதாயிரம் கோடிக்கு மேல வந்ததுங்கிறது ஒரு இது. அந்த கப்பலை திருப்பி அனுப்புனியா? கப்பல இருக்க சரக்கு என்ன பண்ணான்னு நான் ஒருத்தன் தான் கேட்டேன். எல்லாரும் பயன்படுத்துறாங்க. நான் கேட்கிறேன், பயன்படுத்தினா ரெண்டு பேரை கைது பண்ற, வித்தவன் எங்க? நீ என்ன மாதிரி கட்டமைப்ப? காட்டுக்குள்ள இருந்த எங்க வீரப்பன சந்தன கடத்தல், வீர கடத்தல், யானை தந்தத்தை கடத்தல், கடத்தல்காரம்ப. ஏய், வித்தவன் காட்டுக்குள்ள இருந்தான், வாங்கினவன் எங்க இருந்தான்? எங்க இருந்தா வாங்கினவன் எவனை கைது பண்ண நீ? ஸ்ரீகாந்தும் கிருஷ்ணா தான் குற்றவாளிகளா? அப்பாவிகள் பல ரெண்டு பேரும் கைது பண்ணதுனால நீங்க இப்ப இப்ப பேச வர்றீங்க இல்லையா? நான் வித்துட்டு தானே இருந்திருப்பான். நேத்து விற்கும் போது டக்குன்னு பிடிச்சிட்டீங்களா? வித்தவன் யாரு? அதை இந்த இவங்க இந்த ஸ்ரீகாந்துக்கு வித்தவன் ஒரு அதிமுக காரன்னா அதை திருப்புறீங்க. அப்ப திமுக காரங்களுக்கு இந்த போதைப் பொருள் விற்பனைக்கு எந்த சம்பந்தம் இல்லை, எந்த சம்பந்தமும் இல்லை. திரும்ப திரும்ப சொல்றேங்க, ரூச சொல்றான், குற்றவாளியை பிடிச்சு தூக்கல போடுறதை நிறுத்துறா, அவன் குற்றம் செய்வதற்கான காரணத்தை கண்டுபிடிச்சு தூக்கல போடுறாங்கிறான். நீ குற்றவாளி யாருன்னு பாரு, எப்படி சரக்கு வருது, எப்படி விற்கிறான்னு அந்த வேற வெட்டு. நீ இலைய கிளைய வெட்டிக்கிட்டு இருக்க, நீ பாரு உள்ள போட்டதுனால அந்த போதைப் பொருள் விற்பனை நின்றுமா இல்ல தடுத்துக்கப்பட்டுருமா? ரெண்டு அப்பாவையும் பலியாயிட்டான், அவ்வளவுதான். வேற அந்த ரெண்டு பேரை தவிர யாரும் பயன்படுத்தலையா? அந்த சுஜித்ராங்கிற பாடகி சொல்றாங்க, எத்தனை பேர் இடங்கள்ல எவ்வளவு இந்த கொக்கைன் விருந்து பரிமாறப்பட்டதுன்னு எல்லாம் எல்லாம் பப்புன்னு வச்சுக்கிட்டு எல்லாம் இந்த போச்சுக்கிட்டு இருக்கிற கலாச்சாரம் உருவாக்குனது இவங்க தான். கணக்கு இல்லாத கஞ்சா கோயில் அடிவாரங்கள், கோயில் வளாகங்கள்ல விற்கிது, கல்லூரி முன்னாடி விற்கிது, பள்ளிக்கூடங்கள்ல கஞ்சா சாக்லேட் விற்கிது, கஞ்சா சாக்லேட் மிட்டாய். பிள்ளைகள்லாம் அறப்போதையிலே உட்கார்ந்துருக்கு வகுப்புல. ஆசிரியர் பெருமக்கள் என்கிட்ட சொல்றாங்க, அவங்க பேச முடியாது, பேசினா உன்னை நீ வேலையை விட்டு நீக்குவ. சாராயம் விற்கிற அரசு கொக்கைனை கைது பண்ணுது. எப்படி எப்படி இருக்கு? எப்படி இங்க நீங்க இவங்க எப்படி ஆட்சி முறை இருக்கும்? நம்ம குடிக்க போகும்போது கார்ல போகலாம், குடிச்சிட்டு வரக்கூடாது, கைது பண்ணிவிடும். எப்படி? அப்ப நீ அங்க ஒரு அவசர ஊர்தி ஆம்புலன்ஸை நிறுத்து, ஏத்தி கொண்டு வீட்டுல இறக்கு எங்களை. ஏன்னா இது எப்படி ஒரு நாடு? குடிச்சிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, ஆனா குடிக்க போகும்போது வண்டி ஓட்டிட்டு போகலாம். ஒருத்தனும் கழியக்கூடாது, ஒருத்தனுக்கும் கோபம் வரக்கூடாது.
அந்த தேசிய செம்மொழி நிறுவனம் வந்து சமஸ்கிருதத்துக்கு எண்ணூறு கோடி ஒதுக்கியிருக்கு, தமிழுக்கு வந்து நூத்தி நாற்பது கோடி ரூபாய்.
இதுக்கு அண்ணன் என்ன செய்யறது சொல்லுங்க, என்ன செய்யறதுன்னு சொல்லுங்க. ஒண்ணு நீங்க விளங்கணும், அவர்கள் மொழி இறந்துருச்சு, சமஸ்கிருதம் இறந்துருச்சு. அந்த மொழியை அதிகாரத்தை கைப்பற்றின உடனே அந்த தாய்மொழி, அவர்கள் தாய்மொழியை உயிர்ப்பிக்க அவர்கள் போராடுறாங்க.
எங்கள் மொழி இறந்து கொண்டிருக்குது, செத்து கொண்டிருக்கு, ஏறக்குறைய செத்துருச்சு. அந்த செத்து கொண்டிருக்க எங்கள் தாய்மொழியை நாங்கள் உயிர்ப்பிக்க துடிக்கிறோம். அதுக்கு எங்ககிட்ட அதிகாரம் இல்லை, அதனால அந்த அதிகாரத்தை பிடிக்க துடிக்கிறோம். விளங்கிச்சா? அவர்கள் மொழி மேல இருக்க பற்றை யாரும் குறை சொல்ல முடியாது. அவங்க தாய்மொழி மேல இருக்கிற ஈடுபாட்டை, அதை காப்பாற்றணும் துடிக்கிறதை நம்ம குறை சொல்ல முடியாது. அதிகாரத்தில் இருக்கிறவர் எதையுமே பேச மாட்டேங்கிறாரு. நீங்க அண்ணன்ட்டு சிக்கனா சீமான் வச்சு செய்றீங்க, இப்படி வந்து நின்றுட்டு கேள்வியா கேட்டுக்கிறீங்க. ஒரு கேள்விய கேட்கலாம்ல? இல்ல இங்கேயே எங்க ஆளுங்க, எங்க அண்ணங்கெல்லாம் நிறைய அமைச்சர் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். தமிழ் வளர்ச்சித்துறை ஒண்ணு இருக்குது, செம்மொழி ஆய்வு நிறுவனம்லாம் இருக்குது, அதெல்லாம் கேட்க வேண்டியதானே.
இந்த முதியோர் நலத்திட்டங்கள்லாம் ஒருங்கிணைச்சு மத்திய அரசு புதிய திட்டம் வந்து இன்னைக்கு இருபத்தேழு மாநிலங்களில் அமல்படுத்த அறிவிச்சிருக்காங்க.
எது
முதியோர் நலத்திட்டங்களை வந்து ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைச்சு இருபத்தேழு மாநிலங்கள்
முதியோர் நலம்? ஆ, என்ன முதியோருக்கு என்னென்ன நலம் இருக்கு?
இந்த திட்டங்களை பூரா ஒருங்கிணைச்சு இருபத்தேழு மாநிலங்களை இன்னைக்கு அமல்படுத்துறாங்கன்னா அதுல வந்து தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா வந்து அந்த பேர்ல பட்டியலில் வந்து இடம் பெறல.
சரி, இதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
புறக்கணிக்கிறாங்களா?
அதுல என்ன உங்களுக்கு ஐயா இருக்குது? அதுல என்ன சந்தேகம் இருக்குது? அரசே சொல்லுதுல நம்மளை வஞ்சிக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்லும். நம்ம கிட்ட பேசும், வயிற்றுல வாயில அடிச்சுட்டு கத்தும், எங்களுக்கு உரிய தொகையை தரல, அதனால வெள்ள நிவாரணம் கொடுக்க முடியல, வாத்தியார்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியல அப்படின்னு பேசும் பேசும். எங்களுக்கு பதினாலாயிரம் கோடி தரணும், இவ்வளவு தரணும்னு. ஆனா அப்ப அவங்களோட இணக்கமாக இருந்துக்கிறோம். அது ஒரு நாடகத்தை போடும். அது வஞ்சிக்குதுங்கிறதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்? அதுல அதுல ஒண்ணும் இல்லை. அவங்க நம்மளை வைத்திருக்கிறதே, நம்மளை வச்சிருக்கிறதே நம்ம நிலத்தின் வளத்துக்கும் வரிக்கும் தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இந்த நிலத்துல இருக்கிற கணக்கில்லாத வளத்தை சுரண்டி எடுத்துட்டு போயிருந்தோம். ரெண்டாவது இவனுடைய வரியை வாங்கி சுரண்டி கொள்ளணும். இந்தியாவின் வருவாயை பெருக்கிறதுல நம்ம முக்கியமான இடத்துல இருக்கோம், மிக முதன்மையான இடத்துல இருக்கோம். ஆனா நமக்கு என்ன அவங்க என்னவா திருப்பி தர்றாங்கிற கேள்வியை எழுப்ப வேண்டியது அதிகாரத்துல இருந்தவர்கள், இருப்பவர்கள். நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை கொண்டு போனீங்க, அப்ப முப்பத்தொன்பது கொண்டு போனீங்க, பத்தொன்பதுல இப்ப இருபத்தி நாலுல இவ்வளவு கொண்டு போயிருக்கீங்க. இதை அண்ணன்ட்ட நீங்க கேட்கக்கூடாது. இந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்க கேட்காம அப்படின்னு நீங்க கேள்வியை எழுப்பணும். அதுதான் நியாயமான கேள்வி. உங்களை மாதிரியே இருக்கிற நீங்க அந்த பக்கம் நிக்கிறீங்க, நான் இந்த பக்கம் நிக்கிறேன், அவ்வளவுதான். இதுல ரெண்டு பேருமே நம்ம அதிகாரமற்ற எளிய பிள்ளைகள், ஒன்னும் பேச முடியாது. அதனால நமக்கு ஒரு காலம் வருதில்ல, உருவாக்கிக்கிட்டு இருக்கோம், நடக்கும், எல்லாம் நடக்கும்.
பாமக வந்து ஒரு கட்சி விவகாரம் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ வந்து செல்வ பெருந்தகையை போய் அவர் ராமதாஸ் அவர்களை சந்திச்சிருக்காரு. ராமதாஸ் வந்து கொள்ளையடிக்கணும், கொள்ளையடிக்கிறவங்களுக்கும் கொலை பண்றவனுக்கும் பதவியில வழங்கி வராரு, ஒரு தூண்டுதல் நேரம் இயக்கப்பட்டு வராருன்னு சொல்லி அன்புமணி மூத்த அரசியல் தலைவர்.
இல்ல இல்ல அது அதுல வந்து எனக்கு எப்படின்னா நான் சொல்றேன், இப்ப எங்க ஐயா சின்னையா பெரிய ரெண்டு பேருக்கும் இருக்கிற கருத்து முரண் அந்த இதுல வந்து அது உள் கட்சி பிரச்சனை, அது சரியாகும், சரி பண்ணணும், சரியாகும். அது அது கொஞ்சம் அமைதியா விட்டுட்டா அதுவே ஓடி சரியாயிரும். இப்ப அண்ணன் செல்வ பெருந்தகை சந்திச்சது மாதிரி இப்ப நானும் எங்க ஐயாவை சந்திப்பேன், ரெண்டு ஐயாவுமே சந்திப்பேன். அதுக்கு ஒரு உரிய நேரத்துல சந்திப்பேன். அது நான் அந்த இடத்துல அந்த களத்துல இருந்த பிள்ளைங்கிறதுல எனக்கு ஈடுபாடும் பாசமும் அதிகம். அதனால இப்ப அதை ஒரு இதா சொல்லிட்டு இருக்க வேண்டியது இல்லை. ஒரு பெரிய இயக்கம், கடுமையான உழைப்புல ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூகத்துக்காக அதனுடைய உயர்வு மேம்பாட்டுக்காக கட்டி எழுப்பப்பட்ட ஒரு பெரிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சிங்கிறது. சும்மா ஒரு அரசியல் லாபம் தேர்தல் வெற்றிக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்ல. தமிழ் சமூகத்தில் பெருங்குடிகளா இருக்க வன்னிய மக்களினுடைய உரிமைக்காக அவனுடைய கல்வி வேலைவாய்ப்பு மேம்பாட்டுக்காக கட்டியமைக்கப்பட்ட ஒரு பெரிய அரசியல் அரண். அதனுடைய நிறுவனர் எங்களுடைய ஐயா மருத்துவர் ராமதாஸ். அது யாரும் மறுக்க முடியாது. அவருடைய அர்ப்பணிப்பு ஏறக்குறைய ஐம்பது ஆண்டுகள். இன்னைக்கு எண்பத்தி ஏழாவது வயதுல தமிழை தேடின்னு ஒரு தலைவன் வீதியில நடக்கிறான்னா அவரை தவிர எவரும் இருக்க முடியாது. இப்ப அதுல வந்து சின்ன சின்ன முரண்கள் இருக்கிறதா? எந்த கட்சியில கருத்து முரண் இல்ல? எந்த கட்சியில இல்ல? எங்க கட்சியிலையும் தான் இருக்குது, எல்லா கட்சியிலையும் இருக்குது. அது சரியாகும், சரியாக அதை போய் பேசிட்டு இருக்க வேண்டியதில்லை அந்த இதுல. அதனால அந்த பிரச்சனையினால நாட்டுக்கும் மக்களுக்கும் பாதிப்புன்னு நீங்க சொன்னா நம்ம ஏதாவது கருத்து சொல்லலாம். அதனால ஒண்ணும் இல்ல, அது ஒரு சின்ன விரிசல், அது சரியாகும். அது சிமெண்ட் வச்சு இல்ல, அன்பை வச்சு, அது அரவணைப்பை வச்சு பூசணும். அது பூசினா சரியாயிரும்.
Mumbai on flight six C five zero two zero.
திமுகவுக்கு எதிரான கட்சியா பூரா ஒன்றிணைத்து வரும் தேசிய ஜனநாயக Naam Tamilar Katchi எதிர்ப்பு.
Courtesy all Mumbai passengers can go to the gate number four. Reserved for the delay for
அதனால அது இல்ல, அவங்க ஒன்னா நிக்கணும், எல்லாரும் ஒன்னா நிக்கணுங்கிறாங்க. நான் அதனாலதான் நான் ஒன்னா நிக்கிறேன் ரொம்ப நாளா, உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் சேர்ந்து திமுகவை ஒழிக்கணும்ன்றாங்க, அதை இன்னொரு தடவை வர விட்டுறக்கூடாதுன்றாங்க. அவங்க பிஜேபியை நுழைய விட்டுறக்கூடாதுன்றாங்க. ரெண்டு பேருக்குமே மக்கள் நலன் சார்ந்து இல்லை. இவனை இவன் ஒழிக்கணும், இவனை இவன் ஒழிக்கணும். யாராவது மக்களுக்கு நம்ம நல்லது செஞ்சிருக்கோம், அதை தொடரணும், வாங்க இந்த ஆட்சி, அப்படி யாருமே பேசல. எனக்கு ஒரு கனவு இருக்கு, ரெண்டு பேர்த்தையும் ஒழிக்கணும். அதனாலதான் நான் ஒன்னா நிக்கிறேன், ரொம்ப நாளா ஒன்னா நிக்கிறேன். புரியுதுன்னு நினைக்கிறேன். நல்லது.